இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் ஆம்பல் பித்தம். இந்த நோயோட தன்மை எப்படி இருக்கும்னா, உடம்பு ரொம்ப எப்போதுமே கருப்பாக கரு ரொம்ப கடுக்கும், கருப்பாகவே இருக்கும். அடிக்கடி அப்படியே டக்கு டக்குன்னு தலை திருப்புவாங்க. என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்டு அப்படியே வாந்தி ஆகும். வாயில் பு புளிப்பு சுவை அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், கசப்பு சுவையும் இருக்கும். கால்கை ரொம்ப அசதியாக இருக்கும். விக்கலும் அவங்களுக்கு அடிக்கடி வரும். ஜீரண குறைபாடும் இருக்கும். வயிறு வந்து உப்புசமாகவே இருக்கும். உடம்பு எல்லாமே அங்கங்கே திட்டு திட்டாக கருப்பாக இருக்கும் உடம்புல. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு பேர் வந்து ஆம்பல் பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.